தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஐயா ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்களை வைத்து அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு இரண்டு முக்கிய திட்டங்களை வகுத்து வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. அதில் முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் ஐயா ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்களுக்கு என்று ஒரு தொகுதி ஒதுக்கிவிட்டார் அப்படிங்கிற செய்தி வந்திருக்குது. ஸோ அது எந்த தொகுதி அப்படின்னு எடுத்து பார்க்கும்பொழுது செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள திருப்போரூர் அப்படிங்கிற பகுதி தாங்க. அதாவது தற்போதைய சூழல் நடந்த பேரணி நடந்ததுலேயே அந்த பகுதி தான். அண்ணன் சீமான் அவர்கள் இந்த பகுதியை சூஸ் பண்ண என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஐயா பூவை மூர்த்தியார் அவர்கள் குறித்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பறைய சமூக மக்களின் துயரங்களை வந்து உலகறிய செய்தவர். ஸோ அதற்கு பிறகு பார்த்துட்டோம் அப்படின்னா அவருடைய தம்பியை வந்து அந்த கட்சி ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் வந்து அந்த கட்சி நடத்தி வந்துட்டு இருக்காரு. இன்று வரைக்குமே வந்து விடுதலை சிறுத்தை போன்ற கட்சிகள் கூடவே வந்து செங்கல்பட்டு போன்ற அந்த மாவட்டங்களுடைய பகுதியில் எங்கேயுமே வந்து பெரிதளவில் வந்து வளர்ச்சி பெற முடியவில்லை. காரணம், புரட்சி பாரதம் கட்சி வந்து அங்கே பெரிதளவு வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்குது. ஸோ நான் சீமான் அவர்கள் இதற்கு என்ன சொல்லி தனியாக ஒரு ஃபார்முலா வகுத்து வைத்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியும், அதாவது வந்து என்னதான் வந்து நேர்முக கூட்டணி அப்படிங்கிறது வந்து மற்ற கட்சிகளோடு இல்லாவிட்டாலுமே கூட மறைமுகமாக சில முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் வந்து ஐயா ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்களுக்கு திருப்பூர் தொகுதியை வந்து அனைத்து மற்ற கட்சிகளுமே வந்து முடிவெடுக்கப்பட்டது பிறகு அந்த தொகுதி அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இது அதிகாரப்பூர்வமாக வெளியாகும் இனி வருங்காலங்கள் அப்படிங்கிற சொல்லப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற கட்சிகளுமே கூட ஐயா ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்களுக்கு ஒரு நட்பு சக்தியாக தான் பார்க்கப்பட்டு இருக்குது. சமீபத்தில் நடந்த மாநாட்டில் கூட வந்து ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் வந்து பேசியிருந்தார். கும்பகோணத்தில் நடந்த மாநாட்டில் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, பாமக மேடையில். ஸோ இப்படிலாம் இருக்கையில் செங்கல்பட்டு போன்ற பகுதியில் பாமகவுடைய அந்த வாக்குகளுமே கூட இப்போ ஐயா ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் திருப்பூர் தொகுதியில் நின்றார்கள் அப்படின்னா ஒட்டுமொத்த மக்களுமே வந்து அவர் பக்கம் வந்து திரும்புவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அவருக்கு ஆதரவாக வந்து ஒட்டுமொத்த சமூக மக்களும் திரண்டார்கள் அப்படின்னா இங்கு நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறுவதற்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஸோ இந்த ஃபார்முலாலாம் அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவாக வகுத்ததுக்கு பிறகுதான் அந்த தொகுதியை ஒதுக்கி இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோங்க. ஸோ விடுதலை சிறுத்தை போன்ற கட்சிகளுமே வந்து திமுகவோட வந்து இன்னுமே அந்த கூட்டணியில் இருந்தாலுமே கூட ஐயா ஏர்போர்ட் மூர்த்தியார் போன்றவர்கள் வெல்லுவதற்கான பெரிதளவான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு பிறகுதான் அந்த தொகுதியை வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது மக்களே. மற்றும் ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இந்த திராவிட மாடல் அரசை கேள்வி கேட்கின்ற விதமாக இந்த திராவிடம் அப்படிங்கிற அந்த பெயரை வந்து சுக்கு சுக்காக மீண்டும் உடைக்கும் விதமாக திராவிட ஒழிப்பு மாநாடும் கூட ஒன்று வந்து செயல்படுத்த இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியுமே வந்திருக்குது. ஸோ இது வந்து காலம்தான் பதில் சொல்லும் எந்த வகையில் வந்து அமைய போகிறது. இந்த பெயர் வந்து ஆல்ரெடி வந்து கோர்ட் வந்து சொல்லக்கூடாது, அழைக்கக்கூடாது, அதாவது ஒரு சித்தாந்தத்தை அழிப்பதற்காக இன்னொரு வந்து ஒரு மாநாடு போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வேறொரு தலைப்பை வைத்து ஐயா ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் தலைமையில் வந்து ஒரு மாபெரும் மாநாடு வந்து நடத்தப் போகிறார்கள். அதில் அண்ணன் சீமான் அவர்களை சிறப்பு விருந்தினராக அழைக்கப் போகிறார்கள். அண்ணன் சீமான் அவர்களே வந்து இதற்கு பின்பு வந்து இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஸோ என்ன தலைப்பு அப்படிங்கிறது இனி வரும் காலங்களாக வந்து நமக்கு தெரிய வரும். இது வரைக்கும் திராவிட ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்குது. அதே போல் திருப்போரூர் அப்படிங்கிற தொகுதியுமே வந்து ஐயா ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்களுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் ஒதுக்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இது அபிஷியலாக அந்த மாநாட்டில் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க மக்களை. இனி வரும் காலங்களில் எந்த இடம் எந்த தேதி அப்படின்னு அறிவித்தார்கள் அப்படின்னா அடுத்த அப்டேட்லாம் கண்டிப்பாக பற்றி பேசுவார்களை. மீண்டும் நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.